ஐயா, நீங்கள் இந்த அஞ்சு லட்சம் பனை ம பனை மரம் வந்து நட்டிருக்கீங்க. என்ன காரணம் உங்களுக்கு இந்த இப்படி நடணும் அப்படின்னு எண்ணம் எப்படி ஏற்பட்டுச்சு?
ஏன் முதல் முதல்ல வந்து பனை மரத்தை வந்து நடணுன்ற ஊக்கம் வந்தது வந்து ஒரு வழித்தடத்துல ஒரு எட்டு பனை மரம் இருந்ததுங்க. கரண்ட் கம்பம் நடுறவங்க வந்து அது கரெக்டா கீழே பள்ளம் எடுத்துட்டு இருந்தாங்க. நான் போயிட்டு சொன்னேன், கொஞ்சம் தள்ளி நீங்க அந்த கம்பத்தை நட்டீங்கன்னா அந்த மரம் வெட்ட வேண்டியது இருக்காது சொல்லி, அதெல்லாம் பண்ண முடியாது, நாங்க பள்ளம் எடுத்துட்டோம்னு சொல்லி அவங்க கம்பியை நட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதுல ஒயர் போட்டவங்க வந்தாங்க. அந்த மரத்தை அடியோடு அது ஏன் எதுக்குன்னு கேட்காம அதை கருவறுத்துட்டாங்க. அப்படி பாதி பாதி பாதியா அறுத்து போட்டு போயிட்டாங்க. அதை தாங்க முடியாம தான் நம்ம சரி இவங்கள நம்மளால தடுத்து நிறுத்த முடியலையே, இவங்க எட்டு மரத்தை தானே வெட்டினாங்க, நம்ம ஒரு எட்நூறு மரம் நடுவோம், எட்நூறு விதையை எடுத்துன்னு போயிட்டு அந்த வருஷம் முதல் முதல்ல நட ஆரம்பிச்சேன். நடுறப்ப இந்த நல்ல உள்ளம் கொண்டவங்க, நீங்க என்ன பண்ற தம்பின்னு சொல்லி கேட்க வந்தவங்க எல்லாம் கண்ணன் ஐயா, சங்கரண்ணா, அந்த மாதிரி பால் சரசன் இவங்கெல்லாம் வந்து நீ செய்யறது ரொம்ப நல்ல காரியம், நாங்க உங்க கூட ஊக்குவிக்கிறோம் உங்களன்னு சொல்லி ஒவ்வொருத்தர் விதையாகவும் நிறைய மாதிரி உதவிகளை செய்ய நாங்க அதை நிறைய நட ஆரம்பிச்சோம். அது ஆயிரம் ஆகி எட்நூறு ஆகி எட்டாயிரம் ஆகி இன்னைக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தை நோக்கி இந்த ஆண்டு வந்து நல்ல உள்ளங்கள் நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்றாங்க நடுறதுக்கு.
இப்போ அந்த இபி லைன்காரங்க குழி வெட்டினாங்கன்னு சொல்லுங்களா, அவங்க அவ்வளோ காஸ்ட்லியாக செலவு பண்ணி குழி வெட்டினதை அவங்க மூட முடியுங்களா? அது என்ன செலவாயிருக்குங்க?
ஒரு ஐநூறு ரூபாய் செலவாயிருக்குங்க.
அவ்வளோதானா?
அவ்வளவுதாங்க. ஒரு குழி எடுக்கணும்னா ஒரு ஈபி குச்சி நாட்டணும்னா அவ்வளவுதாங்க செலவாகும்.
இப்போ அந்த ஐநூறுரூவாய்க்காக மரத்தை வெட்டிட்டாங்க.
அவங்க வெட்டலைங்க, அவங்க வெறும் அந்த கொம்பு மட்டும் நட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒயர் போட வந்தாங்க, அதுக்கப்புறம் கரண்ட் போட வந்தாங்க. கரண்ட் போட வந்தவங்க வந்து அறுத்துட்டாங்க.
அப்போ அங்கே தள்ளி வெட்டி இருந்தால் அந்த மரங்களை காப்பாற்றிருக்கலாம்.
நான் மரத்தை காப்பாத்திருக்கலாம்.
நீங்கள் சொல்லியும் கேட்கல.
நான் சொன்னேங்க, எவ்வளோ சொல்லி பார்த்தேன், அந்த காசு கூட நாங்க கொடுத்துட்றோம், இல்ல அதெல்லாம் நேரம் இருக்காது தம்பி அவ்வளோலாம். ஏன்னா அந்த அதிகாரம் என்னன்னு தெரியல, நமக்கு எப்படி அவங்க கிட்ட அணுகிறதுன்னு தெரியல. இப்ப கரண்ட் அவங்கன்னா அவங்க கிட்ட யாருக்கிட்ட பேசணும், ஏன்னா அங்க வேலை செய்யறவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா இதை தான் சொல்றாங்க, அதெல்லாம் முடியாதுப்பா.
அதாவதுங்க, இவர் வந்து ஒரு எட்டு பனை மரத்தை வெட்டும் பொழுது தடுக்க முடியல அப்படிங்கிற அந்த ஆதங்கத்தில் எட்டு லட்சம் எண்பது லட்சம் மரம் வைப்பேன் அப்படின்னு வைராக்கியத்தை எடுத்துட்டு இது வரைக்கும் ஒரு ஐந்து லட்சம் மரங்களை நட்டிருக்கிறாரு. எனவே இவருக்கு நாம் அனைவரும் சேர்ந்து மனதார வாழ்த்து சொல்வோம், பாராட்டு சொல்வோம். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
இங்க.